அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது எல்லாருக்குமே எதிர்பார்த்த ரொம்ப ரொம்ப ஹாப்பியான நியூஸ் தான். ஆமாங்க, டிஎன்டெட் இப்போ ஒரு G O பாஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னா B C, M B C and B C M, D N C, P W D அவங்க எல்லாருமே பாஸ் மார்க் வந்து செவன்ட்டி ஃபைவாக ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது இதுக்கு முன்னாடி வந்து eighty two point five fifty five percentage தான் பாஸ் மார்க்காக இருந்துச்சு. அவங்களுக்கு வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் ரெடியூஸ் பண்ணி செவன்ட்டி ஃபைவ் மார்க்ஸாக ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. எஸ்சி எஸ்டி எஸ்டிக்கு ஆல்ரெடி சிக்ஸ்டி மார்க்ஸ் தான் இருந்துச்சு. பட் எஸ்சியில் கேட்டகரியில் இருக்கவங்களுக்கும் இப்போ சிக்ஸ்டி மார்க்ஸாக குறைச்சிருக்காங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப ஹாப்பியான நியூஸ் தான். இது எல்லாருமே நம்ம ரொம்ப நாளாகவே வச்ச கோரிக்கைகள் தான். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த நியூஸை பார்க்கவுமே. ஸோ இதில் இன்னொரு விஷயம், நம்ம டைட்டிலை பார்த்ததுமே கேட்டிருப்பீங்க, என்ன செவன்ட்டி ஃபைவ் பாஸ் பாஸ்ன்னு போட்டிருக்காங்க, நீங்கள் என்ன டைட்டிலில் செவன்ட்டி டூ ப்ளஸ்ஸுக்கும் வாய்ப்பு இருக்கான்னு ஒரு டவுட் வேற கேட்டிருக்கீங்களே, அதான் தெளிவாக ஜிஓவில் சொல்லியிருக்காங்கல்ல செவன்ட்டி ஃபைவ் பாஸ் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம அப்ஜெக்ஷன் ட்ராக் பண்ணியிருப்போம். டெட் எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறம் அப்ஜெக்ஷன் ட்ராக் பண்ணியிருந்தோம். நிறைய பேர் கீ சேலஞ்ச் பண்ணியிருந்தோம். நம்ம சேனலில் கூட கிட்டத்தட்ட டுவெல் கொஸ்டின்ஸுக்கு மேலேயே நம்ம அப்ஜெக்ஷன் ட்ராக் பண்ணியிருந்தோம். ஸோ அதில் உங்களுக்கு ப்ளஸ் மார்க்ஸ் உங்களுக்கு வர சான்ஸ் இருக்குது. அண்ட் டெட் பேப்பர் ஒன்னாக இருக்கட்டும், அதுலேயே நம்மளுக்கு ஸ்டார் கொஸ்டின்ஸாகவே ஒரு த்ரீ கொஸ்டின்லேருந்து ஃபோர் கொஸ்டின்ஸு நம்ம ஸ்டார் கொஸ்டின்ஸ் போட்டிருக்கோம். அதாவது எல்லாருக்குமே கிட்டத்தட்ட த்ரீலேருந்து ஃபோர் மார்க்ஸ் கிடைக்கும். அண்ட் அதே மாதிரி பேப்பர் டூவாக இருக்கட்டும், த்ரீ டு ஃபோர் கொஸ்டின்ஸ் வந்து ஸ்டார் கொஸ்டின்ஸ் இருந்துச்சு. நியர்லி த்ரீ கொஸ்டின்ஸ் இருந்துச்சு. ஸோ நம்ம செவன்ட்டி டூ ப்ளஸ் இருக்கவங்களுக்கும் கிரேஸ் மார்க் போடும் பட்சத்தில் அவங்களும் இந்த செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் எடுத்துருவீங்க. ஸோ நீங்களும் டெட் கிளியர் பண்ண சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த நியூ இயர் யாருக்கு ஹாப்பியாக இருக்கோ இல்லையோ, நம்ம டிஎன் டெட் எக்ஸாம் எழுதுனவங்களுக்கும் இனி எழுத போகிறவங்களுக்கும் ஆல்ரெடி எக் டீச்சர்ஸாக ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக இந்த நியூ இயர் வந்து ரொம்ப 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 ஹாப்பியாக தான் இருக்கும். அண்ட் எல்லாரும் உங்களோட ஸ்ட்ரெஸ்ஸை தூக்கி போட்டு அடுத்து என்ன டீச்சர் ஆகணும்னு உங்களுக்கு எய்ம் இருந்துச்சுன்னா யூஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி டிஆர்பி ஆனுவல் பிளானர் பார்த்து நிறைய பேர் பிஇஓ எக்ஸாம் இல்லை, எஸ்ஜிடி எக்ஸாம் இல்லை, அண்ட் பிஜிடிஆர்பி எக்ஸாம் இல்லைன்னு ரொம்ப ஆல்ரெடி ரொம்ப கவலையில் இருந்தோம். பட் இந்த ஒரு நியூஸ், இந்த செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ்ன்ற நியூஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியான நியூஸ் தான் எல்லாருக்கும். இது எல்லாருக்குமே தெரிஞ்சது. ஸோ இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் ஆயிடுச்சு. அண்டு ஆசிரியர்கள் போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க, அவங்களுக்கும் ஒரு சின்னதாக ஒரு ஹாப்பி நியூஸும் கொடுத்துருக்காங்க. அவங்களோட சேலரி இன்க்ரிமெண்ட் ப்ளஸ் அவங்களுக்கு டிஎன் டெட்டில் சில சலுகைகள் அண்டு எக்ஸாம்ஸ் நியமன தேர்வுலையும் சலுகைகள் தர மாதிரி ஒரு சின்ன நியூஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்ப்போம் அது எந்த அளவுக்கு நடைமுறைக்கு வந்திருக்குன்னு பார்ப்போம். இப்போ G O பாஸ் ஆனது எல்லாருக்குமே ஹாப்பியாக இருக்குது. எத்தனை பேருக்கு பாஸ் மார்க் வருது அப்படின்றத நம்மளோட கமெண்ட்ல சொல்லுங்கள்.
ஸோ நீங்கள் யூஜிடிஆர்பி எந்த மேஜர் படித்தாலும் நம்ம சேனலில் தமிழ் எலிஜிபிலிட்டி பேப்பர் ஒன்னுக்கான வீடியோஸ் போட்டுட்டு தான் இருக்கோம். ஸோ அதையும் சேர்த்து படிக்க இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அண்ட் யூஜிடிஆர்பி ஃபிசிக்ஸ்க்கு கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க யூஜிடிஆர்பி ஃபிசிக்ஸ் படிக்கிறவங்க. ஸோ நம்மளோட டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் நிறைய ஃபோட்டோஸ் அண்டு பிடிஎஃப்ஸும் நம்ம சென்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் எத்தனை பேர் பாஸ் ஆயிருக்கீங்கன்னு.